Hi friends, எல்லோருக்கும் இனிய நல்வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கணும்னு அந்த இறைவனை பிரார்த்திக்கிறேன். வருகின்ற புதன்கிழமை, வியாழக்கிழமை, அதாவது ஒன்று பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று வருகின்ற விஜயதசமியும் மற்றும் இரண்டாம் தேதி வருகின்ற ஆயுத பூஜையும் எப்படி எளிமையாக நாம் வழிபடலாம் என்பதனை பற்றி நாம் இப்பொழுது அம்பிகையின் நெற்றிக்கண்ணிலிருந்து ஜோதி வடிவாக உதித்த அந்த ஒன்பது நவ சக்திகளையும் வழிபட்டு பத்தாவது நாளாக மகிஷாசுர மர்த்தினியாக காட்சி தருபவள். அன்று விஜயதசமி அன்று நாம் வந்து வழிபட்டால் நமக்கு வீரம், கல்வி, செல்வம் அனைத்திலும் சிறப்பான வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மகிஷனை வதம் செய்ய ஒன்பது நவ சக்திகளையும் உருவாக்கினாள் அம்பிகை. இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தியாக நாம் வழிபடுகின்றோம். அதாவது முதல் மூன்று நாட்கள் துர்க்கையையும், பிறகு லட்சுமியையும், பிறகு நாம் வந்து சரஸ்வதி தேவியையும் நாம் வந்து வழிபடுகிறோம். கொலு வைக்க வழக்கம் உள்ளவர்கள் வைக்கலாம், வழக்கம் இல்லாதவர்கள் கலசம் வைத்து அகண்ட தீபம் ஏற்றி வைத்து நாம் வழிபடலாம். ஏதாவது ஒரு ரீசன் இருந்தால் நாம் வந்து கலசம் வைக்க முடியவில்லை என்றாலும் கடைசி மூன்று நாட்களாவது நாம் வந்து கலசம் வைத்து அம்பிகையை ஆவாகனம் செய்து நாம் வந்து வழிபடலாம். ஆனால் கொலு வைக்கும் வழக்கம் உள்ளவர்கள் பிரதமை அன்றே கொலு வைத்து விட வேண்டும். அந்த நாட்களில் கொலு வைக்க முடியாதவர்கள், அதாவது வீட்டில் உள்ள பெரியவர்களை வைக்க சொல்லலாம். பிறகு கொலு வைக்க வழக்கம் இல்லாதவர்கள் கொலு வைக்க வேண்டும் என்று நினைத்தால் நாம் வந்து மூன்று படி ஐந்து படி என்று நாம் முதலில் ஆரம்பித்து வைக்கலாம். ஆனால் மனதில் நிறுத்தி நாம் வந்து வருடா வருடம் நிச்சயமாக வைக்க வேண்டும் என்பதனை நாம் கருத்தில் கொண்டு வைக்க வேண்டும். நாம் வந்து விஜயதசமி என்று எளிமையாக வழிபடலாம். நம்முடைய பிள்ளைகள் கல்விகள் சிறந்து விளங்க நாம் வந்து அவர்களுக்கு அவர்களுடைய புக்ஸ் எல்லாம் வந்து நாம் வந்து பூஜை அறையில் வைத்து மஞ்சள் சந்தனம் போட்டுட்டு பிறகு நாம் வந்து அவர்களை வழிபட சொல்ல வேண்டும். பிரசாதமாக எளிமையாக நம்மால் எது முடியுமோ செய்து வைக்கலாம்.
Subscribe பண்ணுங்கள் friends.
Sundal, Kesari, வடை, பாயசம், சர்க்கரை பொங்கல் எது முடியுமோ நாம் செய்து வைக்கலாம்.
Thank you.
பிறகு அவல் பொரி இதையும் சேர்த்து வைக்க வேண்டும். அன்று நாம் வந்து எளிமையாக வழிபடலாம்.
Thanks for வாட்சிங்.
மறுநாள் ஆயுத பூஜை. நம் வீட்டில் உள்ள ஆயுதங்களை சுத்தம் செய்துவிட்டு அதை இறைவன் பாதத்தில் வைத்து வணங்கலாம். பிறகு நம் வீட்டில் காரு, பைக்கு, பிறகு சைக்கிள் எது இருக்கிறதோ அதையெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு நாம் வந்து அதில் சந்தனம் போட்டுட்டு மலர்களை அலங்காரம் செய்து வைத்துவிட்டு நாம் வந்து அதையும் வழிபடலாம். விஜயதசமி, ஆயுத பூஜை இரண்டையும் ஒரே நாளில் கூட நாம் வந்து வழிபடலாம். அதாவது புதன்கிழமையோ அல்லது வியாழக்கிழமையோ ஒரே நேரத்தில் கூட நாம் வந்து வழிபடலாம். ஆனால் இரண்டு நாட்களுமே நாம் வந்து காலை மாலை தீபம் ஏற்றி வைத்துவிட்டு வழிபட வேண்டும். நெய்வேத்தியமாக பிரசாதமாக நாம் வந்து எளிமையாக கூட ஒரு நாள் வந்து பால் பழம் வைத்து கூட நாம் வந்து வழிபடலாம். கொலு வைக்காதவர்கள் நாம் வந்து அன்றைக்கு மகாலட்சுமியின் படம் இருந்தாலும் எந்த லட்சுமியின் படம் இருந்தாலும் பரவாயில்லை, கஜலட்சுமி சந்தானலட்சுமி படத்தை துடைத்து விட்டு மஞ்சள் சந்தனம் போட்டுட்டு பூக்களால் அலங்காரம் செய்து வைத்துவிட்டு கலசம் வைத்து அன்றைக்கு ஒரு நாளாவது நாம் வந்து அம்பிகையை ஆவாகனம் செய்து தீபம் ஏற்றி வைத்துவிட்டு தூப தீபம் காட்டி நெய்வேத்தியம் செய்து வைத்துவிட்டு நாம் வந்து அன்றைக்கு எளிமையாக வழிபடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.